Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. டிசம்பர் ஃபுல்லாக நிறைய ஃபங்க்ஷன் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் தான் காமிச்சிருக்கேன். அது மட்டும் கிடையாது, இந்த வீடியோவில் ஒரு நாள் நான் செஞ்சுருந்த லஞ்ச் ரெசிபீஸும் வந்து இருக்குது. நம்ம சேனலில் வெறும் vlogs மட்டும் பார்க்குறது ரொம்ப ரேர் தான். எப்படியாவது வந்து ரெசிபீஸ் வந்துடும். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து Yaqiz Online Shopping ஒரு சில திங்ஸ் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் என்னதுன்னு வந்து பார்த்துடலாம். இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கோட நம்பர், அப்புறம் Instagram account, WhatsApp Grouplink இதெல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்லேயும் வந்து நம்பர் இருக்குது, நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இவங்கள்ட்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து ஒரே இடத்துல வந்து இருக்குது. நீங்கள் இதுக்குன்னு தனித்தனியாக போய் எங்கேயும் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கே நிறைய திங்ஸ் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. கிட்ஸுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ்ஸு, அப்புறம் men's wear, handbags, jewellery collections, அப்புறம் குர்த்திஸு, அபாயா, சாரீஸ் இப்படி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து அவங்க சூஸ் பண்ணி அனுப்புனது தான், நான் சூஸ் பண்ணது கிடையாது. பட் இந்த ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. குவாலிட்டியும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு மேக்ஸி மாதிரி, நீங்கள் இது வந்து ஃபர்தாவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மேக்ஸிக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு ஷால் வந்து போட்டிங்கன்னா போதும், பார்க்குறதுக்கு வந்து அபாய மாதிரியே வந்து இருக்கும். மோஸ்ட்லி வந்து மலாய்க்காரங்கெல்லாம் இந்த மாதிரி தான் வந்து ட்ரெஸ் போடுவாங்க. நாம தான் உள்ள ஒரு ட்ரெஸ்ஸு அதுக்கு மேலே அபாயான்னு வந்து போடுவோம். அப்புறம் இந்த பர்பிள் கலர் குர்த்தி வந்து பார்க்குறதுக்கே செம்ம அட்ராக்டிவாக இருந்துச்சு. சிம்பிளான ஆரி ஒர்க் வந்து பண்ணியிருந்தாங்க. அடுத்து இதுவுமே வந்து குர்த்தி தான். இது வந்து ரயான் கிளாத்து. இவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து கிளாத் வந்து செம்ம ஒர்த்தாக இருக்குது. நீங்கள் வந்து நம்பி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குர்த்திஸில் வந்து ப்ளஸ் சைஸஸ் கூட வந்து வச்சுருக்காங்க. அப் டு 10XL வரை இருக்குது. நான் லாஸ்ட் இயர் நோன்புல கூட இவங்கள்ட்ட தான் ஒரு ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த டைம் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அடுத்து ஒரு அழகான அபாயாவும் அனுப்பி வச்சுருந்தாங்க. இது வந்து கையில் எலாஸ்டிக் கொடுத்துருக்கு, பின்னாடி வந்து ரோப் வச்ச மாடல் இது. ஸோ இப்போ ரீசெண்டாக கிடைக்கிற அபாயா மாடல்ஸும் இவங்கள்ட்ட இருக்குது. ப்ளஸ் இதோட ஷம்ஸுக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு செயின் ப்ளஸ் ஒரு இயரிங்ஸ் அனுப்பியிருந்தாங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இது மட்டும் கிடையாது, மென்ஸ்க்கு தேவையான ஷர்ட்ஸ், அப்புறம் நம்ம அபாயாக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஷால்ஸ் இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ இவங்க நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. நீங்கள் இன்ஸ்டாலையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கீழே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த லஞ்ச் ரெசிபீஸ் வந்து ஷூட் பண்ணுறதுக்கு நான் காலையில் 10 மணிக்கெல்லாம் கிச்சனுக்குள்ளே வந்து போயிட்டேன். அன்றைக்கி ஏதோ அதிசயமாக ரொம்ப சீக்கிரமாக கிச்சனுக்குள்ளே வந்து போயாச்சு. இப்போல்லாம் ஷம்ஸு வந்து எதையுமே பெருசாக விரும்பி சாப்பிட்றதே கிடையாது. அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும்தான். முன்னாடி நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக எதுவும் இதை பற்றி ஷேர் பண்ணுறது கிடையாது. எனக்கு இது வந்து பேசி வந்து டயர்டாயிருச்சு. ஸோ ஃபிங்கர் ஃபுட் மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்னு இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சு டிக்கி மாதிரி பண்ண போகிறேன். நிறைய வீடியோஸில் இந்த ரெசிபி வந்து பார்த்துருந்தேன். ஸோ ட்ரை பண்ணலாம்னு அன்றைக்கி வந்து தோணுச்சு. இந்த ரெசிபி வந்து சின்ன பிள்ளைங்களுக்காக மட்டும் கிடையாது, நாமளுமே வந்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் என்னவோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து கருவாடு தான் ஆக்கியிருந்தேன். அதாவது என்னோடய உம்மா பண்ணுற ஸ்டைலில் வந்து கருவாடு ஆக்கியிருந்தேன். நான் இந்த மாதிரி கருவாடாக்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உம்மா வந்து கருவாடுக்கு இறால், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு தான் வந்து ஆக்குவாங்க. நான் யூஸ்வலாக அந்த மாதிரி செய்ய மாட்டேன். கருவாடை பொரிச்சிட்டு அதுலேயே வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு அப்படியே போட்டு ஆக்கிடுவேன். பட் இந்த மெத்தட் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். உம்மா வந்து கருவாடுக்கு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் செய்கிற மெத்தடுக்கு வந்து பல்லாரி வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதனாலேயே நான் இந்த மெத்தடில் வந்து சமைக்க மாட்டேன். ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து உம்மா செய்கிற மெத்தட்லேயே பண்ணலான்னு ஒரு செம சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சிட்டு இருந்தேன். ஸோ வெங்காயம் உரிச்சிட்ருக்கோம். அது வரைக்கும் ஷம்ஸுக்கு போர் அடிக்குமேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் அவளை வெளியே வைக்கலான்னு இறக்கி விட்டேன்னா ஃபுல்லாக வெங்காயத்தெல்லாம் கவுத்தி போட்டு அவள் இஷ்டத்துக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டா. நாம் வீட்டுக்குள்ளே இருந்து அவள் வந்து வெளியே போகணும்பா, நாம் வெளியே இருந்து அவள் வீட்டுக்குள்ளே போயிடுவா. நிறைய பேர் வந்து ஷம்சுவை காமிக்க சொல்லி வந்து வீடியோவில் கேட்டிருந்தீங்க. எனக்கு இவளை வீடியோ எடுக்கிறதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் வீடியோஸ் வந்து பெருசாக எடுக்கிறதும் வந்து கிடையாது. ஃபோட்டோஸ் வந்து நிறைய கிளிக் பண்ணிக்குவேன். பட் வீடியோக்கெல்லாம் இவ பெருசாக வந்து இருக்கவே மாட்டா. பட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டாங்க. நான் அன்னைக்கு இதுக்காக வேண்டி இவளை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கடைசியில் நான் மட்டும்தான் படியில் உட்காந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். அவள் என்ன வெளியே வச்சுட்டு உள்ளே போய் கதவை அடைச்சு சியூ பாபாயின்னு போயிட்டா. எப்போவும் வந்து இந்த மாதிரி தான் வந்து நடக்கும்.
ஸோ இந்த டிக்கி பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ கிழங்கு வந்து எடுத்திருப்பேன். அதுக்கு சின்னதாக ஒரு கேரட் எடுத்து துருவி வந்து போட்டிருக்கேன். அதுலேயே கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் வந்து போட்டுக்கிட்டேன். நான் இதுக்கு பெருசாக மசாலா எதுவும் வந்து சேர்த்துக்கல. ஜஸ்ட் வந்து தேவைக்கு உப்பு, அதுக்கு பிறகு மிளகுத்தூளும் பெருங்காயத்தூளும் வந்து போட்டிருக்கேன். நான் இது செஞ்சது மெயினாக வந்து மகளுக்காக தான் செஞ்சது. ஸோ அதிகமாக மசாலா சேர்த்துக்க வேணான்னு சிம்பிளாக தான் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் கொஞ்சம் பைண்டிங்க்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் மல்லி இலையும் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதை நல்லா வந்து பிணைஞ்சு வச்சுட்டு அப்படியே வச்சுட்டேன். கொஞ்சம் நல்லா ஊறி வரட்டும். இதில் வந்து அரிசி மாவும் சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்சம் ஊறி வந்துருச்சுன்னா வந்து இதை நம்ம வந்து பொரிச்சு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு நான் வந்து வேலையை பார்த்து வச்சுட்டேன். இந்த கருவாட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் கட் பண்ணியாச்சு, கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் இதுக்கு தேவையான புளியும் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மண் சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கிட்டேன். நான் தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். மிச்சம் எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்தாச்சு. நான் எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்தேன்னு எனக்கே சரியாக தெரில. அந்த அளவுக்கு நிறைய வெங்காயம் வந்து உரித்து வச்சுருந்தேன். உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்க்கும்போதே தெரியும். நாம் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து கருவாடு பண்ணும்போது அந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து ஈஸியாக வந்து வெந்து வந்துடும். பட் வந்து நம்ம பல்லாரி வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா வதக்கி எடுக்கணும். பட் இதுக்கு வந்து அந்த அளவுக்கு தேவையில்லை. நான் தான் வந்து இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் வதக்கிட்டு வந்து அதுக்கு பிறகு கருவாடெல்லாம் போடுவேன். பட் வந்து உம்மா சமைக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. இந்த வெங்காயம் தக்காளி அப்புறம் இந்த தேங்காய் பால் கருவாடு எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி வச்சுட்டு வேக வச்சு அதுக்கு பிறகு வந்து கடைசியாக வந்து தாளிப்பாங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கிறதால பிரச்சனையே கிடையாது, அழகாக எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஸோ இந்த வெங்காயம் வந்து லேசாக வதங்கி வந்த பிறகு நான் ஒரு 3 தக்காளியும் 2 பச்சை மிளகாவும் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நான் வந்து அன்றைக்கி கருவாடுக்கு வந்து அந்த அசல கருவாடு தான் வந்து எடுத்திருந்தேன். அதில் நடுவில் இருக்க அந்த முள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டேன். அந்த முள்ளோடு சேர்த்து போட்டோம்னா கருவாடு ஃபுல்லாக கரைஞ்சி வந்துடும். நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த அசல கருவாடு டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். எனக்கு சீலா கருவாடை விட இந்த அசல கருவாடு தான் ரொம்ப பிடிக்கும்.
பட் இந்த அசல கருவாடு எல்லாமே வந்து கரைஞ்சி போயிடும். நமக்கு பீஸ் மாதிரி எதுவும் வந்து கிடைக்காது. ஸோ இந்த அசல கருவாடு ஆக்கும் போதெல்லாம் நான் கொஞ்சமாக சீலா கருவாடு வந்து போட்டு ஆக்குவேன். அப்போ தான் வந்து அந்த பீஸ் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நமக்கு கிடைக்கும். பட் அன்னைக்கு வந்து வீட்டில் வந்து பெரிய கருவாடு எதுவுமே இல்லை. ஸோ ஜஸ்ட் இந்த அசல கருவாடு மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு நான் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கிலோ வந்து எடுத்திருக்கேன்னா நீங்கள் வந்து இதோட சேர்த்து முருங்கைக்காய் கூட வந்து போட்டுக்கலாம். அதுவுமே வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
இந்த டைமில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த கருவாடையும் சேர்த்துடலாம். கருவாடையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வதக்குறதுலேயே அந்த கத்திரிக்காய் கருவாடு எல்லாமே நல்லா வெந்துடணும். இந்த கருவாடை வதக்கும் போதே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி அசல கருவாடு கிடச்சிதுன்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த நடுவில் இருக்க முள்ளை மட்டும் எடுத்துடுங்க. இல்லைன்னா அந்த கருவாடை ஆணம் ஃபுல்லாக வந்து முள்ளாக தான் இருக்கும். நம்மளால் வந்து அவ்வளோ நிம்மதியாக வந்து சாப்பிட முடியாது. ஸோ இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 3 டேபிள் ஸ்பூன் நிறைய வந்து மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து எங்கள் ஊரில் யூஸ் பண்ணுற இந்த குழம்பு மசாலா தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதிலேயே வந்து மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, மிளகாய் தூள் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் தனித்தனியாக கூட போட்டுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து எப்போதும் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மசாலா வேணும்னா நம்ம சேனல்லேயே வந்து சேல்ஸ் பண்ணுறோம். நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மசாலா சேர்க்கும் போதே நான் ஒரு 10 இறாலும் சேர்த்துக்கிறேன். இந்த இறாலில் வந்து ஏற்கனவே மசாலா தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு வேக வச்சு ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். ஸோ நான் வந்து அதை அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டி சேர்க்காட்டியும் பிரச்சனை கிடையாது. பட் நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மசாலா, இறால் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவுடைய பச்சை வாடை எல்லாமே நல்லா போகணும். மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு கெட்டியாக கரைச்சி புளி தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்திருக்க கருவாட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து புளி சேர்த்துக்கோங்க. நான் இந்த டைமில் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டும் கொஞ்சம் கெட்டியான தேங்காய் பாலும் வந்து சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் பேஸ்ட் வந்து எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நானே இந்த தேங்காய் பேஸ்ட் வந்து வெளியே தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். எங்கள் ஊரில் இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி விழுதாக வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரு பீஸ் வந்து 7 ரூபான்னு நினைக்கிறேன். இது போல் வாங்கி வச்சுட்டோம்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து மீன் ஆக்குறதுக்கும் காய்கறி ஆக்குறதுக்கும் இது வந்து யூஸ் பண்ணிக்குவேன். மற்றபடி மட்டன் சிக்கனுக்கெல்லாம் வந்து கசகசா பாதாம் பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுக்குவேன். அது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணி தான் இருக்கேன். பட் இப்போ நிறைய பேர் வந்து இந்த தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறது எப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. இது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. நீங்கள் தேங்காய் துருவல் எடுத்து கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து கிடைக்காது. ஸோ கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க.
இது போல் வந்து நீங்கள் மீன் ஆக்கும்போது இல்லைன்னா காய்கறிக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து நமக்கு உதவியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சதுன்னா அது ஒரு தனி வீடியோவாக ஷேர் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். அப்புறம் நான் வந்து கருவாட்டுக்கு தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் போதுமான்னு வந்து செக் பண்ணிக்கிட்டேன். உப்பு மட்டும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. ஸோ வந்து உப்பையும் போட்டு மூடி போட்டு ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் வந்து வெந்து வரட்டும். இந்த சைடில் வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு சின்ன சின்ன பீஸா கட்லெட் மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் வந்து அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சு பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த டிக்கி வந்து உண்மையிலேயே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. செம்ம கிறிஸ்பியாக இருந்துச்சு. நான் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும்னு நினைக்கல. ஏன்னா நான் நல்லா ஊற வச்சுருந்தேன். ஸோ வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. பட் ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும், நான் யாருக்காக செஞ்சேனோ அவங்க வந்து சுத்தமாக சாப்பிடவே இல்லை. என் மகன் வந்து இதை டேஸ்ட்டு கூட பண்ணி பார்க்கல, சாப்பிடவே மாட்டேன்ட்டா. அவள் சாப்பிடாதனாலேயே எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கெல்லாம் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே இருக்க மாட்டேங்குது. இருந்தாலும் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு செஞ்சேன். பட் எப்பவும் போல் வந்து சாப்பிடவும் இல்லை. அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த இடுக்கி எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி அதையும் வந்து கேட்குறீங்க. இதை நான் சிங்கப்பூரில் வாங்கினது தான். இதுவுமே நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இங்கே ஆன்லைன்லலாம் கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. என்னை விட என் ஹஸ்பண்ட் தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க இது. நான் சம்டைம்ஸ் வந்து வீடியோக்காக எடுப்பேன், மற்றபடி பெருசாக நான் இதை யூஸ் பண்ணிக்க மாட்டேன். பட் அவங்க இந்த இடுக்கி இல்லாமல் சமைக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தான் இது ரொம்ப வந்து தேவைப்படும். ஸோ இப்போ வந்து நாம் கருவாட்டுக்கு வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எங்கள் அம்மா சமைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி கருவாடு மீனுக்கெல்லாம் வந்து ஃபைனலாக தான் வந்து தாளிப்பாங்க. நம்ம ஃபர்ஸ்ட்டே தாளிச்சிட்டு இந்த மாதிரி வதக்கும் போதெல்லாம் அந்த தாளிப்பு ஸ்மெல் வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்காது. ஃபைனலாக தாளித்து ஊற்றுனா தான் அந்த ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது தாளிக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட்டு கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆன பிறகு இந்த தாளிப்பை அப்படியே வந்து இந்த கருவாட்டில் சேர்த்துட வேண்டியதான். அன்னைக்கு இந்த கருவாட்டானத்துக்கு பெருசாக சைட் டிஷ்லாம் நான் எதுவும் வந்து செய்யலை. மோர் அடிச்சுட்டு அப்பளம் வந்து பொரிச்சிருந்தேன். நிறைய பேர் வந்து சீ ஃபுட்டுக்கு வந்து மோர் எடுக்க மாட்டீங்க. பட் எங்கள் வீட்டில் நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேர் இந்த மாதிரி சீ ஃபுட்டுக்கு பால் தயிர்லாம் எடுக்கக்கூடாதுன்னுலாம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து கிடையாது. சாப்பிட்டு பழகிட்டா பிரச்சனை கிடையாது. உண்மையிலே டேஸ்ட் வந்து இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் ஆனத்துக்கு மோர் வச்சு சாப்பிட்றது, கருவாட்டானத்துக்கு மோர் வச்சு சாப்பிட்றதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி மீன் கூட மோர் இல்லைன்னா தயிர் வச்சு சாப்பிடும்போது ஸ்கின் டிசீஸ் வரும்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் சுத்தமான கட்டுக்கதை. நம்ம அதுவே ஃபாரினில் பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் பீஸாவில் வந்து சீஸ் வந்து போட்டு தருவாங்க. அந்த சீ ஃபுட்டில் கட்டாயமாக மீனும் வந்து போட்டிருப்பாங்க. கேரளா சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மோரில் வந்து மீன் போட்டே சமைப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தாராளமாக வந்து சாப்பிடலாம். ஸோ மாஷா அல்லாஹ் கருவாடு செம சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா ஆனமெல்லாம் கெட்டியாக திக்காக தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கருவாட்டானத்துக்கெலாம் வந்து ஆணை இப்படி இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இது ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்து சூடாக சாப்பிட்றத விட அடுத்த நாளைக்கு அந்த மண் சட்டிலேயே சூடு கட்டி வச்சு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இப்போ கிளைமேட் சரியில்லை. நாங்கள் இந்த கருவாட்டானத்துக்கெலாம் கட்டாயமாக அடுத்த நாளைக்கு வந்து பழைய சோறு வச்சு சாப்பிடுவோம். இந்த டைம் வந்து அது பண்ணலை. அதுக்கு பதிலாக நான் தேங்காய் சோறு ஆக்கியிருந்தேன். நான் கருவாடு ஆக்கும்போதே கொஞ்சம் நிறைய தான் ஆக்கிட்டேன், 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லான்னு. இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு வெறுஞ்சோறு, கருவாடு, மோர், அப்பளம் இதெல்லாம் வந்து பண்ணியிருந்தேன்.
இதுக்கு ஒரு 3 நாள் கழித்து தேங்காய் சோறு ஆக்கியிருந்தேன். அதோடு அந்த கருவாட்டு ஆனத்துக்கு செம சூப்பரான காம்பினேஷன். நம்ம சேனலில் அந்த காம்பினேஷன் கூட நான் ஒன் டைம் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் வந்து கிடைச்சதுன்னா நான் வந்து கீழே டேக் பண்ணுறேன். ஸோ அன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு செம சூப்பராக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த மெத்தடில் வந்து கருவாடை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அந்த சக்கரவள்ளி கிழங்கு டிக்கி அதுவுமே நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. நாங்கள் தான் எல்லாருமே சாப்பிட்டு முடித்தோம். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியானதும் கூட. ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்து காமிக்கிறதா சொல்லியிருந்தேன். இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் எங்கள் ஃபேமிலியில் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்துச்சு. நம்ம சேனலில் இது வரைக்கும் நான் கல்யாண சீர்கள்லாம் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பேரகால சீர் கூட காமிச்சிருக்கேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக என்கேஜ்மெண்ட் சீர் வந்து காமிக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த மாப்பிள்ளை வீட்டு சைடு அப்புறம் பொண்ணு வீட்டு சைடு ரெண்டுமே எனக்கு சொந்தக்காரங்க தான். மாப்பிள்ளை வீட்டு சைடு வந்து என்னோடய வாப்ச்சா வீடு, அதாவது வாப்பாவோட உம்மா வீடு. பொண்ணு வீட்டு சைடு வந்து என்னோடய மாமா வீடு, உம்மாவோட காக்கா வீடு. ஸோ ரெண்டு பக்கமும் எனக்கு நெருங்கின சொந்தம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த கல்யாண வீடியோ அப்புறம் அந்த பேரகால சீர் வீடியோலாம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது நான் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதுவும் வந்து எங்கள் வாப்ச்சா வீட்டு ஃபங்க்ஷன் தான். ஸோ இந்த டைம் வந்து ஃபங்க்ஷன் நடக்கும்போது நான் vlogging பண்ணுற ஐடியாலேயே நான் வந்து போகலை. இதை வந்து பொண்ணு வீட்டில் இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு சீர் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து ஷம்ஸ் இருக்கா, இதில் வச்சுட்டு பெருசாக நமக்கு வீடியோலாம் வந்து எடுக்கவே முடியாது. பட் வாப்ச்சா வீட்டுக்கு போனதும் எப்பவும் போல் வந்து என்னை வீடியோ ஷூட் பண்ண சொன்னாங்க. எனக்குமே கொஞ்சம் ஆசை இருக்க தான் செஞ்சது. சரி இருந்தாலும் ஓரளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு போனேன். ஷம்ஸு வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டா. நான் அவளுக்கு பக்கத்துலேயே வந்து இருக்கணும். ஸோ பெருசாக என்னால் வந்து கேப்சர் பண்ண முடியல. வீட்டில் கிச்சனில் எப்படியோ வந்து சமாளித்து வந்து வீடியோ எடுக்கிறேன். பட் இந்த மாதிரி வெளியே வரும்போதெல்லாம் எனக்கு இப்போ வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் பொண்ணு வீட்டில் இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு ரொம்ப அழகான சீர்கள் எல்லாமே கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதாவது மாப்பிள்ளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, வாட்சு, பழங்கள், அப்புறம் வந்து அத்திப்பழ ஸ்வீட்ஸ், இன்னும் நிறைய எங்கள் ஊர் பண்டங்கள் எல்லாமே வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. ஸோ வீடியோ எடுத்த பிறகு வாப்ச்சா வீட்டில் வந்து குடிக்கிறதுக்கு ரோஸ் மில்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு சீர் பார்க்க வந்தவங்களுக்கு எங்கள் ஊர் ஸ்டைலில் இடியாப்பச்சோறு வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஸோ இந்த ஃபங்க்ஷன் நடந்த ஒரு நாளைக்கு பிறகு எங்கள் மாமா வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. நான் வாப்சா வீட்டுக்கு போகும்போது பெருசாக வீடியோ எடுக்கிற ஐடியாலே வந்து போகலை. பட் மாமா வீட்டுக்கு போகும்போது ஏதாவது கொஞ்சம் வீடியோ கேப்சர் பண்ணலான்னு தான் போனேன். ஏன்னா அங்கே கொஞ்சம் வந்து வீடியோ எடுத்துட்டோம், இதையும் வந்து எடுத்தோம்னா ஃபுல்லாக வந்து கவர் ஆயிரும்னு நினச்சேன். பட் சேம் வாப்சா வீட்டில் நடந்த மாதிரி தான் வந்து இங்கேயும் நடந்துச்சு. இங்கே வந்து ஸ்டார்டிங்லேயே அழுவ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கு பிறகு கொஞ்சம் அமைதியாயிட்டா. ஓகே வீடியோ வந்து எடுக்கலான்னு பார்த்தா அங்கே இந்த சீரியல் லைட்ஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அதை எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதுக்கு பிறகு என்னால் நிம்மதியாக வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியல. இங்கே மாமா வீட்லேயே வந்து குடிக்கிறதுக்கு ரோஸ் மில்க்கும் கையில் வந்து பசியாரம், அதாவது எங்கள் ஊர் ஸ்டைல் அஹ்னி பிரியாணி வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அங்கே சாப்பிட்டதெல்லாம் எனக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் இங்கேயும் மாஷா அல்லா எங்கள் வாப்ஷா வீட்டில் இருந்து பொண்ணு வீட்டுக்கு ரொம்ப அழகான திங்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. பொண்ணுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ், அபாயாஸ், அப்புறம் ஹேண்ட்பேக்ஸு, பழங்கள், எங்கள் ஊர் ஸ்நாக்ஸு, சாக்லேட்ஸு, அப்புறம் எனக்கு பிடிச்ச இந்த காஸ்ட் அயன் பேனெல்லாம் கூட வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த ரெண்டு ஃபேமிலிக்காகவும் துவா செஞ்சுக்கோங்க. பொதுவாக எல்லா ஊர்லேயுமே கல்யாண டைமில் வந்து சீர் வந்து கொடுத்து அனுப்புவாங்க. பட் எங்கள் ஊரில் இந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு கூட வந்து மாப்பிள்ளை வீட்டில் இருந்தும் பொண்ணு வீட்டில் இருந்தும் வந்து சீர் வந்து கொடுத்து அனுப்புவாங்க. ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷனை வந்து பாலும் சீனி கொடுக்குறது, இல்லைன்னா சம்பந்தம் கலக்கிறோம் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்புறம் உங்கள் ஊரில் இந்த மாதிரி வழக்கம் இருக்கான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸ்க்கும் நான் கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.